Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. பாஷா திரைப்படம் நம்ம எல்லாராலையுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து கொண்டாடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு படம் இது. ஸோ அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் அவங்க இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அந்த படத்தை வந்து இப்போ 4K video வடிவத்தில் டால்பி அட்மாஸ் சரௌண்ட் சவுண்டில் இந்த படத்தை வந்து அந்த ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த படத்தை வந்து ரீமாஸ்டர் பண்ணி அதுக்காக பக்காவாக பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணி படத்தை நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான சில திரையரங்குகள் செலக்டட் ஸ்க்ரீன்ஸில் இந்த படத்தை வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த ப்ரொடியூசர் சத்யா மூவிஸ் அவங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து 60 வருஷம் ஆகுது, பாஷா திரைப்படம் வந்து 30 வருஷம் ஆகுது. ஸோ ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொண்டாட போகிறாங்க. அதற்காக தான் ரீமாஸ்டர் பண்ணி இப்போ நாளைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், இந்தியன் தேர்ட் பார்ட்டு எடுக்க போகிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமா? ரஜினி சார் தான். அவருடைய தலையீடு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த படத்தை வந்து மீண்டும் வந்து உயிர் பெற வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சங்கர் சார்கிட்ட ரஜினி சார் பேசியிருக்காரு, கமல் சார்கிட்டையும் இப்போ வந்து சமீபத்தில் பேசியிருக்காரு, அதே போல் லைக்கா நிறுவனத்துக்கிட்டையும் பேசியிருக்காரு. 3 பேர்கிட்டையுமே ரஜினி சார் தனித்தனியாக உட்காந்து பேசி இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சில முன்னெடுப்புலாம் எடுத்ததுனால அதன் விளைவாக இந்தியன் தேர்ட் பார்ட்டை எடுக்க போகிறாங்க. இதில் என்ன சொல்லப்படுதுனாக்கா, கமலஹாசனுக்கு சம்பளம் கிடையாது, சங்கர் சாருக்கு சம்பளம் கிடையாது. அதேமாரி சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பேசி லைக்கா வந்து அதை வந்து உடன்பட்டு இப்போ வந்து இந்த படத்தை வந்து எடுக்க போகிறதாக இப்போ வந்து நியூஸ் வந்து எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் நமக்கு கூலி படத்தோட அப்டேட் தான். நேற்று சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஹைதராபாத் are you ready அப்படின்ற மாதிரி போட்டு ராக் ஸ்டார் is coming அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உடனே இங்கே இருக்கிறவங்களாம் மீடியாக்கெல்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா, ராக் ஸ்டார் வராரு, ஹைதராபாத்தில் ஏதோ ஈவெண்ட் நடக்க போகுது, அப்போ அது வந்து இசை கச்சேரி தான், அதாவது இசை வெளியீட்டு விழா, கூலி படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து ஹைதராபாத்தில் தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இவங்களாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம விசாரித்து பார்த்தாங்க அது அப்படி கிடையாது, வேறு ஏதோ ஒரு ஈவெண்ட் நடக்குது, ராக் ஸ்டார் வராரு, கூலி சம்மந்தமாக சில விஷயங்கள்லாம் அங்கே ஏதோ பண்ண போகிறாங்க, ஒரு ஈவெண்ட் வந்து ஏதோ ஒன்று ஆர்கனைஸ் பண்ணி பண்ண போகிறாங்க. ஆனால் அது வந்து ஆடியோ லான்ச் கிடையாது, வேறு ஏதோ கூலி சம்மந்தமான ஒரு ஈவெண்ட் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சன் பிக்சர்ஸ் தான் இதுக்கு அஃபிஷியலாக சொல்லணும். ஏன்னா நேற்று இவ்வளோ சொன்னாங்க ஆடியோ லான்ச் அங்கே ஹைதராபாத்தில் நடக்குதுன்னு அவங்க சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதை அவங்க எங்கேயுமே மென்ஷன் பண்ணாமல் ஜஸ்ட் இதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்கன்னா அது வந்து ஆடியோ லான்ச் கிடையாதுன்றதான் என்னுடைய அபிப்பிராயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.